வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ நேரில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அது ரெண்டில் இருக்காருங்க. ஸோ ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து சுணக்கமான பேச்சு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும். பட் பெரிய விஷயங்களை நோக்கி உங்கள் ப பிரயாணம் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் சில பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் ரெண்டில் வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதமாக பேசுவீங்க. ஸோ அதை மாத்திரம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ அந்த மாதிரி எங்கேனாச்சும் வெளியூர் போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், சிறு தூர பிரயாணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து ஐந்தில் இருக்கும்போது சொத்துக்கள் வருவதற்கான சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அது வந்து சுய சாதத்தில் வந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் வர்றதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன். ஸோ ஆறாம் அதிபதியான புதன் எட்டில் இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஏதாச்சும் வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வந்து நம்மளை படுத்தும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள் இருக்கும். நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கணவன் மனைவிகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து அங்கே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பாசஸ் கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. அப்பா கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் இந்த சேஃப்டி மெஷர்ஸ்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருங்க. பக்கத்து ஒரு சீட்டுக்காரன், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சில பேருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான புதனும் அங்கே வந்து எட்டில் வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஸோ ரொம்ப கொஞ்சம் டஃப்பான விஷயங்கள் தான். ஸோ உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் வந்து அலர்ட்டாக இருந்துக்கோங்க. நல்ல ஒரு எக்ஸசைஸ் இந்த மாதிரி விஷயங்களை வந்து மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாம் அதிபதியான சுக்கிரன் எட்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ஏதாவது விபரீதமான பெரிய ப்ராஜெக்ட் இருக்குது அது இருக்குன்னு சொல்லி நம்மளை மாட்ட விட்டுருவாங்க. அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்கள், நல்ல சிறப்பான விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஆன்மீக சுற்றுலா பிரயாணங்கள் போடுறதுக்கான வாய்ப்புகள், உங்களோட குழந்தைகளோட வெற்றியெல்லாம் ஒரு சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து யாரெல்லாம் செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே சுக்கிர தசாபுத்தினாலும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க.
இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்கும். மகர லக்னமாக இருந்து சூரியன் தசா புத்தி அந்த ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சட்ட ரீதியான சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். கொஞ்சம் வந்து மன உளைச்சல் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஏன்னா வந்து அந்த சூரியன் தசா புத்தி அந்தரம் நடக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ மகர லக்னமாக இருந்து சந்திரன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரீதியில் இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயம், நல்ல லாபங்கள், ரொம்ப சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குறது, புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம், ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து சனியுடைய சாரத்தில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்ம மொபைல் ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுறது மாதிரி விஷயங்கள் இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம்னா குரு வந்து பார்த்திங்கன்னா மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போகணும்னா தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மூத்த சகோதர இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்கள் அவரது முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினும் சக சனி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதியாக இருந்து அது வக்கரமாகும்போது பிடிவாதமான பேச்சுக்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் பக்கத்தில் அக்கத்தில் பேசுகிறது வந்து தேவையில்லாத லூஸ் டாக்ஸ் விடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகர லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி வந்துடும். புதன் வந்து ஆறு ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலை செய்பவர் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கனாச்சும் வந்து சட்ட ரீதியான விஷயங்கள், புதிய புதிய ஆர்டர்ஸ்லாம் வந்து கம்பெனியில் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி, கேது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது அப்பாவுடைய விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து சட்ட ரீதியாக லீகல் சம்மந்தமான விஷயம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். விசா விசா சம்மந்தமான விஷயங்கள், ஒர்க் பர்மிட் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம். ஸோ மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஐந்து பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் மெனக்கெடுக்கிற டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பெரிய லாபம் வருதுன்னு சொல்லிட்டு ஏதாவது படம் காட்டி நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பிரசன்னம். ஸோ பிரசன்னம்னா நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஜாதகங்கள் கரெக்டாக இருக்காது. நிறைய பேருக்கு வந்து ஒரு அக்யூரேசி வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிறைய ஜாதகங்களில் ஏற்பட்டுருங்க. ஸோ அதுக்கான விஷயம்தான் பிரசன்னம். ஏன்னா வந்து இந்த பிரசன்னத்தில் வந்து நம்ம வந்து நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. சோழி பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. ஸோ சோழி வந்து எடுத்துப்பாங்க. அந்த சோழி வந்து அப்படி சுற்றி அப்படி பிடிக்கும்போது அதில் வர விஷயங்களை வச்சு அதுக்கு ஒரு லக்னம் கணிச்சு, ஸோ அதில் வந்து அவங்க வந்து பக்காவாக அது வந்து விஷயங்களை சொல்லும் சோழி பிரசனம். அதே மாதிரி வந்து இதில் வந்து தாம்பூல பிரசனம். தாம்பூலம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வெத்தலைகள், ஒரு கவுளி வெத்தலையை வாங்கிட்டு வந்து தாம்பூலம் வைப்பாங்க பழத்தோடு வைக்கும்போது. அதில் வந்து அந்த வெற்றிலையோடைய எண்ணிக்கைகளை வச்சு அந்த பன்னெண்டு பாவங்களை வச்சு அந்த ஒரு டோட்டல் வந்து ஃபேமிலியில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது வெத்தலையை வச்சு சொல்ல முடியும். அதில் வந்து முக்கியமாக இப்போயே சொல்லிடுறேன், நீங்கள் வெற்றிலை பிரசனம் எங்கன்னா பார்க்க போனீங்கன்னா இந்த பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. கொட்டை பாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, முழு கொட்டை பாக்கு வச்சு அந்த பிரசனம் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா பேக்கெட் பாக்கு வந்தாலே வந்து அது தோஷம்னு வந்துடும். ஸோ அதனால் பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. ஸோ சப்போஸ் எங்கேனாச்சும் வந்து நீங்கள் பிரசனம் பார்க்க போனீங்கன்னா அந்த பேக்கெட் பாக்கை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொரு பிரசனம் என்னென்னா, எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வரும்போது அந்த நேரத்திற்கான ஒரு லக்னம் கணிச்சு நீங்கள் எந்த சூழ்நிலையை சொல்லுவோம்னா, நீங்கள் வரல ஒரு நீங்கள் இப்போ ஒரு ச வரீங்கன்னு வச்சுக்கோமே, வந்தோடனே அதுக்கு ஒரு லக்னம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த நீங்கள் வர நேரத்தில் ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த ஹோரையை வச்சு நீங்கள் எந்த விஷயத்துக்காக வந்தீங்க, உங்களுடைய சூழ்நிலை என்ன ன்ற விஷயத்தை வந்து அந்த லக்னமும் ஹோரையும் வந்து உங்களோட சூழ்நிலையை வந்து நீங்கள் கேட்காமையே வந்து நமக்கு சொல்லிடுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த ஒரு ட்ராவலில் இருக்கீங்கன்றதை வந்து கண்டிப்பாக சொல்லிடும். இதுக்கான விஷயங்கள், பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து திதி சூன்யம்ங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த பிரச்சனைகளுக்கே வந்து கண்டிப்பாக சொல்லிடுங்க. நீங்கள் வந்த நேரத்தில் வந்து எந்த ராசி திதி சூன்யமாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களுடைய பிரச்சனைகளை ஹைலைட்டடாக சொல்லிடும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்கன்றதை வந்து அந்த திதி சூன்யமும் லக்னமும் வந்து பர்ஃபெக்டாக சொல்லிடுங்க. ஸோ இதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து கர்ணம். ஸோ எந்த கர்ணாதிபதி வராரோ அந்த கர்ணாதிபதி வந்து அதுக்கான பரிகாரமாக அமைவாருங்க. ஸோ இது வந்து ஒரு பிரசன்னத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு ஜாதகமே தேவையில்லை. ஸோ எந்த ஜாதகம் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம். ஒரு பிரசனம் உள்ளே வந்து அப்படி உட்காந்த உடனே டக்குன்னு வரும். அது இதுதான் பிரச்சனை, இந்த சூழ்நிலை தான், நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம். அப்படியே பர்ஃபெக்டாக சொல்கிறதுக்கு நீங்கள் பெரிய பெரிய ஆள். ஸோ மகாதேவர் ஐயர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பெரிய ஆளுங்க. அவர் வந்து அந்த சோழியை உருட்டி அப்படி தேவ பிரசன்னம் பார்ப்பாங்க. அதே மாதிரி கோயில் பிரசன்னத்தெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பெரிய லெவலில் யாகம் வளர்த்து அது பூஜை பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும் அந்த விஷயங்கள். ஒரு கோயிலில் வந்து என்ன சொல்கிறது, இந்த கும்பாபிஷேகமோ இல்லை ஒரு கோயில் நிர்மாண பணிகள் பண்ணும்போது அந்த பிரசனம் போடுவாங்க. ஸோ அந்த பிரசனம் போடும்போது ஒரு குழந்தைய வச்சு தங்கம் காயினோ தங்கம் மோதிரம் வச்சு அதை வந்து ஒரு இடத்துல வச்சு அந்த லக்னமும் அப்போதைய லக்னமும் வச்சு சந்திரனையும் வச்சு ஒரு இதை கொண்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுடைய வரலாறு, அங்கே வந்து இருக்க சிலை கரெக்டாக இருக்கா இல்லையா, அது பின்னமாக இருக்குதுன்னா இந்த சிலையில் வந்து கை வந்து உடஞ்சிருக்கு, கை வந்து தேஞ்சிருக்கு, பின்னாடி வந்து கிராக் விட்டுருக்கு, முதல்ல கொண்டு எல்லாமே வந்து அந்த பிரசன்னத்தில் வந்துருங்க. ஸோ அவ்வளோ அக்யூரஸாக சொல்கிறது கோயில். கோயில் பிரசன்னங்கிறது வந்து நிறைய செலவுகளாகும். ஸோ அதுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அது கண்டிப்பாக பண்ணி தான் அடுத்த லெவலில் அந்த பூஜை புனஸ்காரங்களை கொண்டு வராங்க. அதே மாதிரி வந்து நிறைய கோயில்களில் வந்து தெய்வத்தை கட்டிடுவாங்க.
மிளகை வச்சு தெய்வத்தை கட்டுறது ஒரு முறை இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து தெய்வத்தோடைய கண்ணை கட்டுறதும் உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குலதெய்வம். ஸோ எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சோழி பிரசனம் மூலியமாக அற்புதமாக வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதர் திரு ஜி கே அவர்கள். ஸோ கோபாலகிருஷ்ணன் ஜி கோபால திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த குலதெய்வம் விஷயங்களில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க. நமக்கு கூட அந்தளவுக்கு டெப்த்து கிடையாது. அவருக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அந்த குலதெய்வத்தோடைய மேட்டர்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக. நமக்கு வந்து ஜென்ரலான ஒரு பிரசனம் நம்ம பர்ஃபெக்டாக சொல்லிடுவோம். ஸோ குலதெய்வன்றது வந்து அவங்க வந்து அந்த ஜியாகிரபிக்கல் நாலேஜோடு சொல்லுவார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசனத்தில் வந்து எந்த விஷயத்துக்கும் தீர்வு காணலாம் அப்படிங்கிறது தான் விஷயமேங்க. அந்த தீர்வு வந்து மூணு ஏழு பதினொன்று பாவங்கள் கண்டிப்பாக சொல்லும். கர்ணநாதன் வந்து அந்த வழிபாடு முறையை கொண்டு வந்து உட்கார வைக்கும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கணும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் வந்து ஒரு எழுபது பர்சன்ட் வந்து, ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்கும் தீர்வு கிடையாது, ஒரு எழுபது பர்சன்ட் வந்து இந்த பிரசன்னம் மூலியமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிடும். ஸோ இதுதான் மூதாதையர் செஞ்சுருக்காங்க, இதுதான் உங்கள் வழி வழியாக வந்திருக்கு, இதுதான் வந்திருக்குன்றதை வந்து தெளிவாக ஒரு படம் பிடிச்சி காட்டுறது தான் பிரசனம். இது உங்கள் ஜோசியமே தேவையில்லை, உங்கள் குடும்பத்துடைய ஹிஸ்ட்ரியை கொண்டு வந்துடலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுக்கு வந்து மேஜராக வந்து பிரார்த்தனை, நல்ல ஒரு வழிபாடு இருந்தாலே அந்த பிரசனம் கண்டிப்பாக ஜெயிக்கும். இன்னும் பிரசனம் எனக்கு வந்து ஜோசியம் இல்லை, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, நான் எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை பிரசன்னம் மூலியமாக போய் பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வுக்கான பிரசனம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பிரசனம் ஜெயிக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னா டெய்லி ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.